சுலபமாக செய்யக்கூடிய வெந்தயம் தேங்காய் அரைச்ச குழம்பு. இது ரொம்ப எளிமையாக செஞ்சிடலாம். இது எப்படி செய்கிறது வாங்க பார்க்கலாம். இதுக்கு வந்து முருங்கைக்காய், கத்திரிக்காய், வெண்டைக்காய் அந்த மாதிரி நாட்டு காய்கறிங்க பயன்படுத்தலாம். நான் இன்னைக்கு வெங்காயமும் தக்காளியும் மட்டும் போடுறேன். புளிக்கரைசல் தேவையான அளவு, வெந்தயம், பச்சரிசி, வரமிளகா, கருவேப்பிலை, மஞ்சப்பொடி, கடுகு, பெருங்காயம், தேங்காய். வாணலியில் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் விட்டு வரமிளகா, வெந்தயம், பச்சரிசி மூணையும் நல்லா வறுத்துக்கணும். அது தேங்காயோடு சேர்த்து நல்லா விழுதாக அரைச்சி வச்சுக்கணும். வாணலியில் கடுகு, பெருங்காயம், கருவேப்பிலை நல்லா தாளிச்சிட்டு அதில் சின்ன வெங்காயம் சிறிது உப்பு போட்டு லைட்டாக வதக்கிட்டு தக்காளி சேர்த்துக்கோங்க. லைட்டாக வதக்கிட்டு மூடி வச்சிடலாம். அது நல்லா வதங்கட்டும். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. அதில் புளிக்கரைசலை விட்டுக்கலாம். அதோட தேவையான அளவு உப்பு, மஞ்சப்பொடி போட்டு நல்லா கொதிச்ச உடனே நம்ம அரைச்சி வச்ச விழுதை விட்டுறணும். லைட்டாக கொதிச்சு நுரைச்சி வந்த உடனே இறக்கிடணும். ரொம்ப கொதிக்கக்கூடாது. இந்த குழம்பு மிகவும் சுவையாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.